Hello friends, welcome to my channel. Today ஒரு sweet recipe தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் மந்த் தீபாவளி வரப்போகுது இல்லையா? ஸோ இந்த ரெசிபி வந்து நிறைய பேருக்கு செய்ய தெரியாதுன்னு யோசிப்பாங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பேக்கரியில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறது mysour paak தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து எந்த மெஷரிங் கப் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருக்க ஒரு சாதாரண ஒரு பவுல் அல்லது கிண்ணம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது அந்த ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேன்னா அதே கிண்ணத்தில் வந்து தான் நீங்கள் சர்க்கரை, ஆயில் எல்லாமே எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இந்த கிண்ணத்தில் தான் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 to 4 minutes வந்து மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் நான் வந்து எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தேனோ அதே கப்பில் 1க்கு ஒரு கப் கடலை மாவுனா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஸோ 1.5 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். நான் வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கிறேன். அதே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க கடலை மாவில் ஒரு கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சுகர் எப்படி 1.5 கப் எடுத்தோமோ அதே மாதிரி ஆயில் வந்து ஒரு கப்லேருந்து 1.5 கப்பு சேர்க்கணும். நான் வந்து ஆயில் ஒரு கப்பும் அரை கப் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு ஆயில் எடுத்து அந்த கடலை மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி ஒரு கம்பி பதம் அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. அதாவது நீங்கள் கையில் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்க கடலை மாவு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து மாவு சேர்த்த உடனே விட்டுறக்கூடாது. நல்லா கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். மிதமான சூட்டில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது வந்து அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ வந்து அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா 1.5 கப்பாகவே எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஆயிலும் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நான் அந்த அரை கப் எண்ணெய் நெய்யை வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக வந்து நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அது மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிற கேப்பில் நான் வந்து எந்த பாத்திரத்தில் செட் பண்ண போகிறேனோ அந்த பாத்திரத்தில் வந்து நெய் போட்டு தடவி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லா திக்காகி வந்திருக்கு. கரெக்டாக ஒரு 4-5 மினிட்ஸ் வந்து நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தாலே வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், நல்லா திக்கான பதத்துக்கு வந்துருச்சு.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது நீங்கள் வந்து வீட்டிலே அழகாக செய்யலாம். இந்த ஸ்வீட்டை சூப்பராக இருக்கும். இது கூடயே நீங்கள் வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பால் பவுட்ரு என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. பேக்கரியில் வந்து இந்த மாதிரி பால் பவுட்ரு தான் சேர்ப்பாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் வந்து சேர்க்க மாட்டாங்க, எண்ணெய் வச்சு தான் செய்வாங்க. அந்த டேஸ்ட்டு வந்து கொடுக்கறதுக்காக நான் ஒரு பால் பவுட்ரு வந்து சேர்த்துப்பாங்க. உங்கள்கிட்ட பால் பவுட்ரு இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லையா? அந்த ரெடியானதை நான் ஆல்ரெடி நெய் தடவி வச்சுருந்த பாத்திரத்தில் ஊற்றி நல்லா செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் லைட்டாக வந்து கத்தி வச்சு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்க, மேலே வந்து கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாகிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட mysour paak ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.